அஸ்கிங்க நமஸ்காரம். மி SITCON 24 memento committee coordinator SKB Chandraprakash வத்தகிரதியா. அவர கமிட்டி மோ NR Sivakumar செத்தே, முத்துக்குமாரசாமி தான் செத்தே, GR Sridharan செத்தே. அமி நாலு பேரு எல்லாம் மெமெண்டோ கமிட்டி செத்தே. இல்ல மெமெண்டோ கமிட்டி காய் என்பது ஸ்டால் தவறிய 100க்கு மேற்பட்ட ஸ்டால் அவர் சிட்கான் கமிட்டி அவரியா. இல்ல ஸ்டால் செத்த கோன் பார்ட்டிசிபேட் கரரி அஸ்கிதங்க உண்ட நினைவு பரிசு தேரியா. நினைவு பரிசு தேரியா. தெகடுத்து கோன் டோனர் கேரியா, திங்க அஸ்கிதங்க நினைவு பரிசு அமி தேரியா. தமிழ்நாடு Chamber of Commerce மோ 14, 15 சலரி மகாநாடு மோ பெஸ்ட் ஸ்டால் கோன் சல்தகராசி இல்ல பார்ட்டிசிபேட் கரே 100க்கு மேற்பட்ட பார்ட்டிசிபேட் கரே நும்பா தலான் கலந்துருவா. தலம் பெஸ்ட் ஸ்டால் சல்தகரிய 1 ஹி 3, first prize, second prize, third prize துணுதங்க தேத்தமி முடிவு கெல்றியா. தெவச்சி அஸ்கின் அவா, குனும உன் அவா, ஸ்டாலும் ஹி கலந்துழுவா. சோக்கா சிறப்பு ஸ்டால் தோயத்தனோ சிறப்பு கரமினி அவர கமிட்டி சார்பு மெல்லராஸ். நமஸ்கார்.